புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள வயதான தம்பதிகள் சிகிச்சைக்காக நல்ல உள்ளங்களின் உதவியை நாடுகின்றனர். அடிமாலி மச்சிப்ளாவு 17ஆம் வார்டான பரக்குடி சிட்டியில் ராதா சசிதான் நல்ல உள்ளங்களின் உதவியை தேடுவது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கக்கூடிய முதியோர்கள் நல்ல உள்ளங்களின் உதவி தேடுகின்றனர். அடிமாலி கிராம பஞ்சாயத்தில் 17ஆம் வார்டான மச்சிப்ளாவு பரக்குடி சிட்டியில் ராதா சசிதான் உதவி தேடுவது. 64 வயதுடைய ராதாவுக்கு 2022 தான் புற்றுநோய் உறுதி செய்யப்பட்டது. ராதாவின் கணவனான 74 வயதுள்ள சசியும் நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார். தற்பொழுது புற்றுநோய் 4ஆம் ஸ்டேஜில் தான் உறுதி செய்யப்பட்டது. அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் தான் சிகிச்சை செய்கின்றனர். நோய் சம்பந்தமாக ஏராளமான அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டுள்ளது. இனி அறுவை சிகிச்சை செய்ய இயலாது, மருந்துகள் மட்டுமே சாப்பிட வேண்டும் என்று டாக்டர் தெரிவித்துள்ளார். 10 நாட்களுக்கு ஒரு முறை வேதனையை மாற்றுவதற்கான இன்ஜெக்ஷன் உட்பட உள்ளவைகள் கொடுக்க வேண்டும். ஆனால் இதற்கு பணம் இல்லாமல் தான் இவர்கள் தவிப்பது. இவர்களின் சகோதரனான MK நாராயணனின் பாதுகாப்பில் தான் இவர்கள் வசிப்பது.
ഏതാണ്ട് 3 വർഷക്കാലമായി ക്യാൻസറിന് പല ആശുപത്രികളിലും കയറിയിറങ്ങി ചികിത്സയിലാണ്. അവർക്ക് മക്കളില്ല, ഭർത്താവും രോഗിയാണ്. അവരുടെ ആങ്ങളയുടെ ആശ്രയത്തിലാണ് അവരിപ്പോൾ കഴിഞ്ഞു കൂടിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. 3 വർഷമായി തുടർന്നുകൊണ്ടിരിക്കുന്ന ചികിത്സ മൂലം അവരുടെ കയ്യിൽ യാതൊരുവിധ മാർഗവും ഇപ്പോൾ മരുന്ന് വാങ്ങാൻ പോലും ഒരു നേരത്തെ ഭക്ഷണം കഴിക്കാൻ പോലും കഴിയാത്ത അവസ്ഥയിലാണ് ആ സഹോദരി ഭർത്താവും. അവരുടെ ബാങ്ക് നമ്പർ കൊടുക്കുന്നു. അവരെ സഹായിക്കാൻ സന്മനസ്സുള്ള ആളുകൾ മീഡിയ നെറ്റിനുമായിട്ട് ബന്ധപ്പെട്ട് അവരെ സഹായിക്കണമെന്ന് വളരെ വിനയത്തോടെ അഭ്യർത്ഥിക്കുന്നു.
மலபாரில் வசித்திருந்த இந்த குடும்பம் 2 வருடம் முன்புதான் அடிமாலிக்கு வந்தது. 2022 தான் புற்றுநோய் உறுதி செய்யப்பட்டது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பின்தங்கியிருந்த நிலையில் சிகிச்சைக்கு இவர்கள் திருவனந்தபுரம் உட்பட உள்ள இடங்களுக்கு செல்ல இயலவில்லை. தொடர்ந்து நடத்திய பரிசோதனையில் தான் கேன்சர் உறுதி செய்யப்பட்டு பின்பு அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. அவ்வாறு செய்யப்பட்டாலும் பல இடங்களில் மீண்டும் மீண்டும் கேன்சர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் இவர்கள் என்ன செய்வதென்று தெரியாத நிலையில் தான் தவிக்கின்றனர். தொடுபுழையில் உள்ள அல்லசர் மருத்துவமனையிலும் அடிமாலி தாலுகா மருத்துவமனை உட்பட பல்வேறு இடங்களில் தான் இவர்கள் சிகிச்சை பெற்று வருவது.
3 ഓപ്പറേഷൻ അടിമാലി ഗവൺമെൻറ് ആശുപത്രിയിൽ നിന്ന് ചെയ്തു. മുഴകൾ എടുത്ത് കഴിഞ്ഞ് കഴിഞ്ഞ് നോക്കിയപ്പോൾ വീണ്ടും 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 മുഴകൾ വരാൻ തുടങ്ങി. അപ്പോൾ ഡോക്ടർ പറഞ്ഞു, ഇനി ഓപ്പറേഷൻ ചെയ്യാൻ കഴിയില്ല അമ്മേനെ, അതുകൊണ്ട് മരുന്ന് നമുക്ക് പോകാം എന്ന് പറഞ്ഞ് മരുന്നാണ് ഇപ്പോൾ ചെയ്തിരുന്നത്. ആഴ്ചയിൽ പോയിട്ട് വേദനയുടെ ഇഞ്ചക്ഷനും ട്രിപ്പും ഗ്ലൂക്കോസും കയറ്റി വരും. 10 ദിവസം 10 ദിവസം കൂടുമ്പോൾ പോയി മരുന്ന് മേടിച്ചിട്ട് വേദനയുടെ ഗുളികയാണ് ഇപ്പോൾ കഴിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നത്.
അങ്ങനെയാണ് ഇപ്പോൾ നമുക്ക് വേറെ പ്രത്യേകിച്ചെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ എനിക്കിപ്പം എഴുന്നേറ്റ് നടക്കാനോ മറ്റുള്ള സഹായത്തിനോ ഒന്നും ആരുമില്ല. എല്ലാം ചെയ്യണ ഭർത്താവാണ്. പിന്നെ കുഞ്ഞാരാണെന്ന് പറഞ്ഞ ആങ്ങളയാണ് ഉള്ളത്. അവർ രാവിലെ വരും, പോവും, പണിക്ക് പോണതാണ്. അവനെല്ലാം അറിയാവുന്ന ഒരാളാണ്. ഇങ്ങനെയുള്ള ആശ്രയത്തിൽ ഞാൻ കിടക്കണം. എനിക്ക് എന്നെ സഹായം ചെയ്യാൻ പറ്റുന്ന എന്ന് വെച്ചാൽ ആ സഹായം ഏറ്റവും വലിയ സഹായമാണത്.
தற்பொழுது மருந்து கூட வாங்க இயலாத நிலையில்தான் இந்த குடும்பம். இருந்தாலும் நல்ல உள்ளங்கள் கைவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில்தான் நல்ல உள்ளங்களின் உதவியை இவர்கள் தேடுகின்றனர். இவர்களுக்காக அடிமாலி கிளையில் எஸ்பிஐ பேங்கில் அக்கவுண்ட் திறக்கப்பட்டுள்ளது. நல்ல உள்ளங்கள் இதன் வழியாக இவர்களுக்கு உதவித்தொகை செலுத்தலாம். News bureau, Adimali.